ஓ நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திர அமிர்த கலசகஸ்தாய திரைலோகநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு நான்காவது ராசி கடகராசி, நீர் ராசி. இந்த ராசியின் அதிதேவதை சந்திர பகவான். கடகராசியில் நிபுண யோகம் பெற்றவர்கள் பொதுவாகவே முப்பிறவி செய்த நற்கர்மாவின் பலனாகவே ஒரு குழந்தை இப்பிறவியில் கடகராசியில் அவதாரம் செய்கிறது. தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வரைக்கும் இந்த ராஜ சமூகத்தில் ராஜயோகம் பெற்றவர்கள் அரசியலின் நிதர்சனமாக ராஜாங்க பதவி வரைக்கும் இந்த கடகராசி கடக லக்கணக்காரர்களே, நீர்நிலை தோட்டத்தில் வாழும் ராஜாங்க பதவிக்கு வைக்கும் அடுக்குமாடி ஸ்திரச்சொத்துகள் வாகன யோகத்தில் வாழும் ராஜயோகம் பெற்றவர்களாய் இருக்கின்றார்கள். இவர்களில் சனி பகவானின் பூஷம் நட்சத்திரமும் புதன் பகவானின் ஆயில்ய நட்சத்திரமும் குரு பகவானின் புனர்பூஷம் நட்சத்திரத்திலும் அவதாரம் எடுக்கின்றார்கள் இந்த கடகராசிக்காரர்கள். அந்த வகையில் மகா யோக்கியவான்களாகவும் மகா பாக்கியவான்களாகவும் மகா தனவான்களாகவும் இருப்பவர்கள் இந்த கடகராசி மகா கண்ணியவான்கள் என்று கூறலாம். உங்கள் வாழ்க்கையில் இந்த 9 மாத காலங்களில் ஏற்றங்களும் இறக்கங்களும் இருந்த மந்தம்தான் இருந்தன. ஆனால் என் அப்பன் முருகப்பெருமானின் அனுக்கிரகத்தினால் இன்னும் 15 நாட்களில் உங்கள் வாழ்க்கை பரவலான பணக்கார யோகங்கள் கிடைக்கப்பட்டு ஆதாயங்கள் பல கிடைக்கப்பட்டு ஆனந்தமாய் பேரின்பமாய் வாழக்கூடிய நேரமும் காலமும் வரும் அக்டோபர் 8 முதல் ஆரம்பிக்கின்றது. ஏனெனில் உங்கள் ராசிக்கு 6 என்று சொல்லக்கூடிய ரண ருண ரோகஸ்தானத்தின் அதிபதியாகவும் 9 என்று சொல்லக்கூடிய ராஜ ராஜ யோகாதிபதியாகிய பாக்கியஸ்தானத்தின் அதிபதியாகவும் பெரும் தனக்காரன் குருபகவான் 12 இருந்து விரயத்தை கொடுத்தார். ஆனால் அவர் உங்கள் ராசியிலே வரும் பொழுது உங்களுக்கு முகத்தில் புன்னகையும் மிகப்பெரிய தெளிவும் ஏற்பட்டு மிகப்பெரிய பதவியோமும் குலதெய்வத்தின் குருவர்களால் நீங்கள் மிகப்பெரிய ராஜாவை வரக்கூடிய ராஜயோக நிகழ்வுகள் குரு அதிசார பயிற்சினால் 84 நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் எண்ணில்லா செல்வாக்கு யோகம் படைத்து ஆதாயங்கள் பல அதிகரித்து நீங்கள் ராஜாவாய் வரக்கூடிய மிகப்பெரிய தனக்கார யோகம் வரப்போகின்றது. பிரியமான சகோதர சகோதரிகளே, உலகத்தில் இந்த வீடியோவை நீங்கள் எந்த இடத்திலிருந்து பார்த்து கொண்டாலும் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அன்று 84 நாட்களுக்கு கடகராசிக்கு மிகப்பெரிய நல்ல தரமான சம்பவங்கள் நடக்கக்கூடிய ராஜயோகங்கள் கிடைக்கப் போகின்றன இந்த கடகராசிக்கு. பொதுவாகவே குரு பகவான் என்று சொல்லக்கூடிய பெருந்தனக்காரன் பிரகஸ்பதியாக முழு சுப அவர் 5ஆம் இடம் 7ஆம் இடம் 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தை வீட்டையும் யோக வீட்டையும் பார்க்கும் பொழுது அந்த இடங்கள் புனிதமடைகின்றன. அந்த வகையில் உங்கள் இந்த கடகராசிக்கு 5ஆம் இடம் விருச்சிக ராசி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் வீட்டை பார்க்கும் பொழுது மண்மனையினால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகமும் குழந்தைகளால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகமும் மேலும் குலதெய்வத்தின் அருளால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகமும் தெய்வத்தின் அனுக்கிரகத்தினால் மிகப்பெரிய யோகம் கிடைக்கக்கூடிய நேரமும் இந்த காலகட்டங்களில் மாறப்போகிறது. இந்த காலகட்டங்களில் நீங்கள் இழந்ததை பெறக்கூடிய ராஜாங்க பதவி வைக்கும் ராஜயோகம் பெற்றவர்களா இந்த கடகராசிக்காரர்கள் இருக்கின்றார்கள். அவருடைய உயர்ந்த ராஜயோக பார்வை 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மகர ராசியை பார்க்கும் பொழுது அந்த இடங்கள் புனிதமடைந்து உங்கள் நல்ல கூட்டாளிகளின் ஒத்துழைப்பும் நல்ல பங்குதாரர்களின் ஒத்துழைப்பும் இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். மனைவழி ஆதாயமும் கிடைக்கும், மனைவழி ஆதாயம் கிடைக்கும் இந்த காலகட்டங்களில். அவருடைய ஓவியமான உய்யாரமான ராஜயோக பார்வை மீனராசியை பார்க்கும்பொழுது மீனராசி உங்கள் ராசிக்கு 9க்குரிய பாக்கிய ஸ்தானமாய் இருக்கிறது. பாக்கியாதிபதியே பாக்கியங்களை பார்ப்பார். இந்த காலகட்டங்களில் பல வழிகளில் உங்கள் பாக்கியங்கள் கிடைத்து ராஜயோக பதவிகளும் ராஜாங்க நிகழ்வுகளும் நடக்கும். பணபரஸ்தானமான சனி பகவான் 8 கூடிய 9இல் உட்காரும்போது அந்த வெளிநாட்டு வழி வருமானத்தையும் எதிர்பாராத உயிர் வருமானத்தையும் கிரிப்டோ கரன்சி போட்ட தனவழி வருமானத்தையும் இந்த கடகராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டு நல்ல சுப செய்திகளை வரும் 84 நாட்கள் டிசம்பர் 23 கடகராசிக்காரர்களுக்கு குரு பகவான் தருவது நிதர்சனமான உண்மை. இப்படி ராஜயோக நிகழ்வு நடப்ப இனிமேல் நீங்கள் 12 வருடம் காத்திருக்க வேண்டும் சகோதர சகோதரிகளே. அந்த வகையில் மிகப்பெரிய ராஜாங்க சக்கரவர்த்தியாகவும் ராஜாளி யோகம் பெற்றவர்களாகவும் இருப்பவர்கள் இந்த கடகராசி உதித்த மகா கன்னியவான்கள் என்றே சொல்லலாம். இவர்கள் அம்பிகையின் அருளாசியும் முருகப்பெருமானின் திருவருளும் அதிகம் பெற்றவர்கள் இந்த கடகராசி உதித்தவர்கள். நீங்கள் முடிந்தால் இந்த காலகட்டங்களில் அம்பிகையின் திருவருள் கிடைக்க சமயபுரத்தாள் என்று சொல்லக்கூடிய சமயபுரத்தாளை திருச்சியில் சென்று நீங்கள் ஒரு செவ்வாய் வெள்ளிக்கிழமை வழிபட்டு அங்குள்ள எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு வந்து வீட்டில் வைத்து அதை ஓம் சக்தி மகாசக்தி என்று நீங்கள் வழிபட்டு வரும்பொழுது யோகம் பலக்கிட்டும். மேலும் அங்குள்ள சமயபுரத்தில் குங்குமச்சிமிழ் மண்ணினால் ஆன குங்குமச்சிமிழை வாங்கிட்டு வந்து வீட்டில் வைத்து அந்த குங்குமத்தை நெற்றி திலகமிட்டு அம்பிகை நினைத்து வழிபடும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் எண்ணில்லா செல்வாக்கு யோகம் கிடைக்கும். மேலும் அதே சமயபுரத்த ஆலயத்தில் பாலாபிஷேக நிகழ்ச்சியில் நீங்கள் கலந்து கொள்ளும் பொழுதும் தேன் அபிஷேகம், இளநீர் அபிஷேகம் என்று சொல்ல அபிஷேக நிகழ்ச்சியில் நீங்கள் கண்டு கொண்டு வாழ்கும் பொழுது பார்த்து வரும்போது உங்கள் வாழ்க்கையில் எண்ணில்லா செல்வாக்கு யோகம் கொடுத்து மங்களகரமான வாழ்க்கை வாழ்ந்து நீங்கள் மிகப்பெரிய ராஜரீக கூட்டத்திற்கு தலைவனாகும் பாத்திரமாய் இருப்பவர்கள் என்பதே நிதர்சனமான உண்மை. மேலும் இந்த குரு பகவானே உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய யோகக்காரனாய் இருப்பதால் நீங்கள் முடிந்தால் தஞ்சாவூர் மாவட்டம் திட்டைச்சி வஜிஷ்டேஸ்வரர் ஆலயத்தில் இருக்கும் ராஜகுருவாகிய குரு பகவானை ஒரு வியாழன் சென்று அவரை கொண்டக்கடலை மாற்றை சாற்றி கொண்டக்கடலை மாலை சாற்றி அவருக்கு வெண்பட்டு ஆடையும் மஞ்சள் பட்டாடையும் எடுத்து சாத்தி ஓம் வருஷபத்வஜாய வித்மகே குருநிகஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரசோதயாது என்று மனதார நீங்கள் வழிபட்டு வரும் பொழுது அப்பன் அரும கடவுள் அனுக்கிரகத்தினால் இழந்த செல்வங்களை பெற்றுக்கொள்வது உண்மை. இந்த காலகட்டத்தை விற்காத இடமும் விற்கக்கூடிய நேரமும், நீங்கள் வரவேண்டிய தனபரமும் உங்களை வரக்கூடிய நேரமும், குழந்தை பாக்கியத்தினால் வரக்கூடிய நேரமும், தடைப்பட்ட திருமண காரியங்கள் நிறைவேறும் நேரமும், குழந்தைகளுக்கு மாணாக்கர்களுக்கு படிப்பில் உயர் படிக்கக்கூடிய நேரமும், தொழில் அதிபர்களுக்கு வெளிநாடு மட்டும் வெளி மாநிலங்கள் மட்டும் இல்லாமல் உலகெங்கும் நீங்கள் கிளைகள் நிறுவக்கூடிய பணபரவு தனபரவை கிடத்து அரசாங்க வழி ஆதாயத்தை கிடத்து இந்த கால இழந்த செல்வத்தை மீண்டும் பெற்று ராஜரீக கூட்டத்திற்கு தலைவனாகவும் ராஜாங்க சக்கரவர்த்தியாகவும் ஆனந்தமும் பேரின்பும் போட்டு ஆதாயங்கள் பல கிடைத்து ஆனந்தமாய் வாழக்கூடிய சம்பவங்கள் டிசம்பர் 23க்குள் இந்த கடகராசிக்காரர்கள் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.